அனைவருக்கும் வணக்கம். நன்மையே நடக்கும், நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். நவயிசம் இந்த அற்புதமான அழகான இந்த புதுமையான கோட்பாட்டை இன்று நாம் பார்ப்போம். நவயிசம் என்பது நாடாளும் கோட்பாடு அல்ல, உலகாளும் கோட்பாடு. இந்த உலக மக்களை, உலகையே அன்பாலும் அறிவாலும் அறத்தாலும் ஆற்றலாலும் ஆளப்போகின்ற ஒரு அருமையான கோட்பாடு ஆகும். எளிமையான வல்லமை நிறைந்த கோட்பாடாகும். எத்தனையோ இசங்கள் உள்ளன. ஹிந்துயிசம், கிறிஸ்டினிசம், முஸ்லிமிசம், சோசலிசம், கம்யூனிசம், இது மாதிரி எத்தனையோ இசங்கள் உள்ளன. இசம் என்றால் மார்க்கம், பாதை என்ற அர்த்தம். நவயிசம் என்பது என்னவென்றால், ஒரே சமயத்தில் ஒரு மனிதர் நல்லவராகவும் இருக்க வேண்டும், வல்லவராகவும் இருக்க வேண்டும். அந்த நல்லவராக வல்லவராக இருக்கும் ஒரே சமயத்தில் ஒரு மனிதரால் இருக்க முடிந்தால் அவர் நவயிச கோட்பாட்டை பயன்படுத்துகிறார் என்று அர்த்தமாகும். நீங்கள் ஏன் ஒரே சமயத்தில் நல்லவராகவும் இருக்க வேண்டும், வல்லவராகவும் இருக்க வேண்டும் என்னவென்றால், நீங்கள் வெறும் நல்லவராக மட்டும் இருந்தோம் என்றால் தீமை மிகுந்த அந்த மக்களிடையே மாட்டிக்கொண்டு அவர்களின் சூழ்ச்சியால் நாம் ஆட்பட்டு ஏமாந்து விடுவோம். வாழ்வில் முழுவதுமாக ஏமாந்து விடுவோம். வெறும் நல்லவராக இருப்பவர்கள் ஏமாந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெறும் வல்லமை, திறமை இருக்கிறது, நல்ல குணங்கள் இல்லை. திறமை வைத்துக்கொண்டு என்ன செய்வார்? பிற மனிதர்களுக்கு தீங்கிழைப்பார். நல்ல குணங்கள் இல்லை அல்லவா? ஆகவே அத்தகைய மனிதர், வெறும் வல்லமை மட்டும் இருக்கும் மனிதரானவர் பிறருக்கு தீங்கிழைப்பார். இந்த சமூகத்திற்கும் அது சீர்கேடாக முடியும். ஆனால் ஒரே சமயத்தில் ஒருவர் நல்லவராக வல்லவராக இருந்தால் நாங்கள் ஏமாறவும் தயாராக இல்லை, வல்லமையையும் பெற்றிருக்கிறோம், பிறரை ஏமாற்றவும் தயாராக இல்லை, நல்லவராகவும் இருக்கிறோம். இதனால் முதலில் பயனடைவது அந்த நபர்தான் தன் வாழ்க்கையில் பயனடைவார். ஏனெனில் அவர் ஏமாறவும் தயாராக இல்லை, ஏமாற்றவும் தயாராக இல்லை. அதனுடைய தொடர்ச்சியாக அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த சமூகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் அந்த நன்மையானது பரவிவிடும். ஆகவே ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் அந்த நவேச கோட்பாட்டை நாம் உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்தோம் என்றால் நாம் வாழும் இந்த தலைமுறை மட்டுமல்ல, அனைத்து தலைமுறைக்கும், இனி வரும் அனைத்து தலைமுறைக்குமே இது மிகப்பெரிய நன்மையாக முடியும். இவர்களை இந்த நவேச கோட்பாட்டை ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருப்பவர்களை நாம் நவவாதிகள் என்று அழைக்கிறோம். உதாரணத்திற்கு ஆன்மீகத்திற்கு வாதிடுபவர்கள் ஆன்மீகவாதி, நாத்திகத்திற்கு வாதிடுபவர்கள் நாத்திகவாதிகள், அரசியலுக்கு வாதிடுபவர்கள் அரசியல்வாதிகள், தீவிரவாதத்திற்கு வாதிடுபவர்கள் தீவிரவாதிகள், மந்திரத்திற்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள், மதத்திற்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள் சாரி மதவாதிகள், இது போன்ற பல வாதிகள் உள்ளனர். நாம் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்க வேண்டும் என்று பல கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக வாதிட்டுக் கொண்டுள்ளோம். அந்நவ அந்த நல்லவருக்கான நா, வல்லவருக்கான வா, அந்த முதல் எழுத்துக்களை வைத்து நவ என்ற அந்த சொல்லை உருவாக்கியுள்ளோம். நவ என்றால் நமது தமிழில் அற்புதமான ஐந்து அர்த்தங்கள் உள்ளன. புதுமை, நட்பு, பூமி, கார்கால மலை, ஒன்பது என்ற ஐந்து பொருள்கள் உள்ளன.
இவைகளை இணைத்து நாம் கூற வேண்டுமெனில், புதுமையான இந்த நட் இந்த கோட்பாட்டை, நவவாதிகளான இந்த நவயிச கோட்பாட்டை பூமி முழுவதும் நட்பு கொண்டு கார்கால மலை போல ஒன்பது நவகிரகங்களின் துணையோடு நாம் உலகம் முழுவதும் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நாம் இணைத்து கூறலாம். இந்த நவயிச கோட்பாட்டை நாம் ஒவ்வொருவரும் இந்த நவவாதிகளாக வாழ்ந்தோமானால் அதில் எந்தளவு நமக்கும் நன்மை உள்ளது, நமது தலைமுறைக்கும் நன்மை உள்ளது என்பதை நாம் ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், தற்போ சில வருடங்களாக, அதாவது ஒரு அரை நூற்றாண்டு காலமாக இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு மக்களை பிளவுபடுத்தி பிளவுபடுத்தி வேற்றுமைப்படுத்தி மனித நேயத்தையும் ஜீவநேயத்தையும் அதில் அதனிடையே இருக்கும் அந்த சமமான நீதியையும் காக்க தவறுகிறார்கள். இந்த நல்லவர் வல்லவர் கோட்பாடு, நீங்கள் எந்த இனமாக இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல் சார்பற்ற கோட்பாடு. நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்கள், எந்த நாடு, எந்த இனம், எந்த மொழி, எந்த மதம், எந்த கட்சி, எது வேண்டுமானாலும் இருங்கள், நீங்கள் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாறிக்கொண்டீர்களே ஆனால் நீங்கள் தான் நவவாதிகளாகும். ஆக இன்றைக்கு நமக்கு தேவை ஒவ்வொரு துறையிலும் நாம் நவவாதிகளை உருவாக்க வேண்டும். அதாவது ஆன்மீகவாதிகள் நமக்கு தேவையில்லை, ஆன்மீக துறையில் நவவாதிகள் உருவாக்க வேண்டும். அதாவது நவ நல்லவராக வல்லவராக இருக்கிற அந்த ஆன்மீகவாதிகள் என்று அர்த்தமாகும். நாத்திகவாதிகள் வேண்டாம், நாத்திக துறையில் நவவாதிகள் வேண்டும். நவவாதிகளாக நல்லவராக வல்லவராக இருக்கிற நாத்திகவாதி. அரசியல்வாதிகள் வேண்டாம், அரசியல் துறையில் நவவாதிகள் வேண்டும், நல்லவராக வல்லவராக இருக்கிற அரசியல்வாதிகள். இது போன்ற அனைத்து துறைகளிலுமே நல்லவராக வல்லவராக இருக்கின்ற அந்த நவவாதிகளை நாம் உருவாக்க வேண்டும். இந்த பணிகளை நாம் சிறிது சிறிதாக தொடர்ந்து செய்தோம் என்றால் நிச்சயம் நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்திலும் நாம் நிம்மதியான சந்தோஷமான ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை நாம் வாழ இயலும். இனி வரும் தலைமுறை, வேறு வரும் தலைமுறை என்பது நமது வாரிசுகள் தான், வேறு யாரும் அல்ல. அவர்களுக்கு ஒரு நல்ல சமூகத்தை நாம் உருவாக்கி தருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும். ஏனெனில் இன்று எது உண்மையான நல்லது, எது உண்மையான வல்லமை என்பதே தெரியாத அளவுக்கு இந்த சமூகம் சீர்கேடு சீரழிந்து விட்டது என்றுதான் நாம் கூற வேண்டும். அதற்கு ஒரு தராசு உள்ளது. உண்மையான நல்லது என்றால் என்னவென்றால், உண்மையான தர்மம் என்றால் என்னவென்றால், நாம் செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் தனி மனிதனாகிய நமக்கு நன்மை தர வேண்டும், நம்மை சார்ந்த குடும்பத்தில் இருக்கின்ற நல்லவர்களுக்கு நன்மை தர வேண்டும், இந்த சமூகத்தில் இருக்கின்ற நல்லவர்களுக்கு நன்மை தர வேண்டும், இந்த உலகத்தில் இருக்கின்ற நல்லவர்களுக்கு நன்மை தர வேண்டும். ஏனெனில் குடும்பத்திலும் சமூகத்திலும் உலகத்திலும் அனைத்து இடத்திலுமே நல்லவர்களும் உள்ளார்கள், தீயவர்களும் உள்ளார்கள். ஆக நாம் செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும், நாம் முடிவெடுத்து சிந்தித்து செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும், தனி மனிதனாகிய நல்லவர் வல்லவராகிய நமக்கும், நம்மை சார்ந்த குடும்பத்தில் உள்ள நல்லவர்கள், சமூகத்தில் உள்ள நல்லவர்கள், உலகத்தில் உள்ள நல்லவர்கள் அனைவருக்கும் நன்மை இருக்குமெனில் மட்டும்தான் அது உண்மையான நியாயமான தர்மமான செயலாகும். இந்த நான்கில் ஒரு விஷயத்திற்கு நன்மை இல்லை எனில் கூட அது உண்மையான தர்மமான நியாயமான செயல் ஆகாது என்பதை நாம் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இன்று அநியாயங்கள் செய்து கொண்டே அதற்கான தராசு என்னவென்று தெரியாமலேயே அநியாயத்தையே நியாயம் என்று கற்பித்துக் கொள்கின்ற இந்த ஒரு சமூகம் இன்று வந்துவிட்டது. ஆக இவர்களுக்கு இந்த கோட்பாட்டை நாம் புரிய வைக்க வேண்டும்.
அதே போன்ற உண்மையான வல்லமை என்பது, உண்மையான வீரம் என்பது என்னவென்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மை நம்மை பய அதாவது நமக்கு பயந்தவர்களை நாம் மிரட்டுகிறோம். வலிமையானவர்கள் நம்மை மிரட்டினால் நாம் பயப்படுகிறோம். இதை வேறு நாம் வீரம் என்று சொல்லிக்கின்றோம். இதுவா வல்லமை, இதுவா வீரம்? உண்மையில் இது வல்லமை அல்ல, வீரம் அல்ல. இது மிகப்பெரிய கோழைத்தனம், நடிப்பாகும். உண்மையான வீரம் என்பது சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கூறுவார்கள், உலகம் முழுவதும் அனைத்து ஜீவராசிகளும் மனிதர்களும் ஆயுதங்களோடு உங்களுக்கு எதிராக நிற்கின்றார்கள். நீங்கள் நிராயுதபாணியாக ஆயுதமின்றி நிற்கும் அந்த சமயத்தில் கூட நீங்கள் கொண்ட கொள்கையில் எண்ணம், சிந்தனை, சொல், செயல் நான்கையும் ஒரே கோட்டில் வைத்து அந்த செயல்களை துணிவாக யார் ஒருவர் செய்கிறாரோ தாம் கொண்ட கொள்கையில் அவர்தான் உண்மையான வீரன் என்று கூறுவார். அத்தகைய வீரத்தை, அத்தகைய தியாகத்தை, அத்தகைய வீரத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். அது எங்கிருந்து பூக்கும்? நேர்மையிலிருந்தும் தியாகத்திலிருந்தும் தான் அத்தகைய வீரம் பூக்கும். வேறு எந்த குறுக்கு வழியும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு மிகச்சிறந்த கருத்துக்கு வருகின்றேன். இந்த நவைச கோட்பாடு இன்னும் ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் உலகம் முழுவதும் பரவி ஒரு பத்திலிருந்து இருபது சதவீத மக்கள் நல்லவராக வல்லவராக நவவாதிகளாக மாறிவிட்டார்கள் என்றாலே அவர்கள் நன்மையின் பக்கம் வலிமையாக நிற்பார்கள். தீமை செய்ய, தவறுகள் செய்ய விடமாட்டார்கள். இன்றைக்கு தீமையாளர்கள் அழகான நெட்வொர்க் ஃபார்ம் செய்து கொண்டு நிறைய தீமைகளை செய்கிறார்கள். ஒற்றுமையாக இருந்து கொண்டு அவர்கள் வலிமையாக தீமைகளை மேலும் மேலும் செய்து வருகிறார்கள். நல்லவர்களிடையே வலிமை குறைவாக உள்ளது. இந்த நல்லவர்களை நாம் ஒற்றுமைப்படுத்துவதற்காகத்தான் இந்த நவேச கோட்பாட்டை கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக நாம் செயல்படுத்தி கொண்டுள்ளோம். VazhapadiSaibaba அறக்கட்டளை, நிம்மதி கிளை அறக்கட்டளை மற்றும் தமிழ் சீரடி அறக்கட்டளை, இது போன்ற வித்தியாசமான அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம், இப்படி பன்முக பரிமாண தன்மையில் நாம் பல கிளைகளை அமைத்து பகுத்தறிவு ஆன்மீக சபை, நவைச இயக்கம், இது போன்ற பன்முக பரிமாண தன்மையில் நாம் கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக ஒரே நோக்கத்திற்காக இந்த நல்லவர் வல்லவர்களாகி நவவாதிகளை உருவாக்குவதற்காக இந்த நவைச கோட்பாட்டை மென்மேலும் மக்களிடையே வளரச் செய்வதற்காகத்தான் நாம் இயங்கிக் கொண்டுள்ளோம். இதற்கு தற்பொழுது மிக விரைவாக இந்த விஷயமானது மக்களிடையே சென்று சேர வேண்டும். ஆகவே ஒரு ஏழு துறைகள் உள்ளன, மிகவும் பலம் வாய்ந்த துறைகள். இந்த துறைகளில் உள்ள நபர்கள் மூலம், விஐபிகள் மூலம், விவிஐபிகள் மூலம், முக்கியமான நிர்வாகிகள் மூலம் இந்த நல்லவர் வல்லவராகிய நவேச கோட்பாடும் நவவாதிகளும் ஆகிய இந்த விழிப்புணர்வு வெளியே சென்றால் மிக சீக்கிரம் இந்த ஒரு பத்திலிருந்து இருபது சதவீத மக்கள் உலகம் முழுவதும் இந்த விழிப்புணர்வை பெறுவார்கள். அப்பொழுது தீமைகள், இந்த நல்லவர்கள் ஒற்றுமை அடையும் பொழுது நல்லவர்களின் வலிமை அதிகமாகும். நல்லவர்களின் வலிமை அதிக அதிகமாகும் பொழுது அந்த நன்மைகளும் அதிகமாகும், தீமைகள் குறைய ஆரம்பிக்கும். தீயவர்கள் பயப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினாலோ இல்லை அவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்பட்டோ தவறுகளை குறைத்துக் கொள்வார்கள். இதற்கான வாய்ப்பு உள்ளது. நல்ல சமூகம், நல்ல உலகம் உருவாக வாய்ப்பு உள்ளது. அந்த முக்கிய துறைகள் என்னவெனில், முதலில் நாம் கூற வேண்டியது காவல்துறை. இரண்டாவதாக, அதாவது வரிசையாக கூறுகிறேன், காவல்துறை, நீதித்துறை, பத்திரிகைகள் மற்றும் ஊடகத்துறை. தற்பொழுது சோசியல் மீடியா என்கின்ற அதையும் சேர்த்து தான் நாம் ஊடகத்துறையாக சொல்ல வேண்டும். அதன் பிறகுதான் அரசியல் துறை, அரசியல்வாதிகளான அரசியல் துறை, அதன் பிறகு ஆன்மீகத்துறை, அதன் பிறகு நாத்திகத்துறை, அதன் பிறகு வியாபாரத்துறை.
இந்த ஏழு துறைகளிலும் அனைத்து துறைகளிலுமே நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். இந்த நீதித்துறை சாரி முதலில் முதலில் நாம் கொடுக்க இருப்பது, ஏனால் களத்தில் இறங்கி வேலை செய்பவர்கள் காவல்துறை தான். முதலில் நாம் அங்கிருந்தே தொடங்க வேண்டும். காவல்துறை, நீதித்துறை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை, சோசியல் மீடியாக்களும் சேர்த்து, அதன் பிறகு அரசியல் துறை, ஆன்மீகத்துறை, நாத்திகத்துறை, பகுத்தறிவு என்கிற நாத்திகத்துறை, வியாபாரத்துறை, இந்த ஏழு துறைகளிலும் இருக்கின்ற நல்லவர்களே நீங்கள் வலிமை பெற வேண்டும், ஒற்றுமை பெற வேண்டும். நீங்கள் முதலில் ஆரம்பியுங்கள். அனைத்து துறைகளிலுமே நல்லவர்களும் உள்ளார்கள், கெட்டவர்களும் உள்ளார்கள் என்று கூறினேன் அல்லவா? நல்லவர்களாகிய நீங்கள் இந்த நவயிசம் என்கின்ற நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை, இந்த நவவாதிகளின் விழிப்புணர்வை நீங்கள் மக்களிடையே கொண்டு சென்று சேர்த்துங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் இடங்களெல்லாம் சோசியல் மீடியாக்கள் மூலமாகவோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறீர்கள் என்றாலோ, நவைச கோட்பாடு என்றால் என்ன? ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் கோட்பாடு. இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல் கடந்த அனைவருக்கும் சம நீதியை, மனித நேயத்தை, ஜீவ நேயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோட்பாடு என்பதையும், இது உலகையே மீண்டும் ஒரு மனித நேயத்தையும் ஜீவ நேயத்தையும் புத்துயிராக்கம் கொடுக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு முக்கியமான கருத்தையும் நாம் கூறிவிடுகிறோம். பகுத்தறிவு என்பதற்கும் ஆன்மீகம் என்பதற்கும் வேறு வேறு துருவங்கள் கிடையாது. நீங்கள் ஆன்மீகத்தின் உச்சத்தை தொட்டாலும் சரி, பகுத்தறிவின் உச்சத்தை தொட்டாலும் சரி, ஜீவநேயம் மனிதநேயம் என்ற அந்த சமநீதி கோட்பாட்டை தான் நீங்கள் சென்றடைவீர்கள். இரண்டும் ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் மனிதன் என்பவன் உணர்வும் அறிவும் இணைந்தவன். ஆன்மீகம் என்பது முழுமையாக உணர்வு சம்பந்தப்பட்டது, பகுத்தறிவு என்பது அறிவு சம்பந்தப்பட்டது. ஆக இரண்டையும் நீங்கள் சமநிலையில் வைத்து உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உண்மையான நியாயமும் தர்மமும் தெளிவான நிம்மதியான வாழ்க்கையும் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. எனவே மீண்டும் ஒரு முறை நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். காவல்துறை, காவல்துறையில் இருக்கும் உயர் அதிகாரிகள், நிர்வாகிகள் அனைவரும் நல்லவர்களாக அங்கேயும் நிறைய பேர் இருப்பீர்கள். காவல்துறை, நீதித்துறை, ஊடகம் மற்றும் பத்திரிகை துறை, சோசியல் மீடியாக்கள் துறை, யூடியூப் சேனல்கள், அரசியல் துறையில் உள்ள மிகப்பெரிய தலைவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள், விஐபிகள், விவிஐபிகள் மற்றும் நாத்திகத்துறை, ஆன்மீகத்துறை, வியாபாரத்துறை அனைத்திலும் உள்ள நீங்கள் இந்த உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் இடங்களில் எல்லாம் இந்த நவேச கோட்பாட்டை, நல்லவராக வல்லவராக இருக்கும் அந்த நவேச கோட்பாட்டை பற்றியும் அதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றியும், அந்த நவவாதிகளாக நாம் மாறுவதனால் முதல் நன்மை நமக்கு தான். அதன் பிறகு நம்மை சார்ந்து நம் குடும்பம், சமூகம், இந்த உலகம், நமது அடுத்த தலைமுறைகளும் மிக நன்மை அடையும் என்பதை பற்றியும், நாம் இன்னைக்கு உலகத்தையே இந்த நவேச கோட்பாட்டின் மூலம் ஒன்றிணைக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் உள்ளோம். ஏனெனில் ஜீவநேயமும் மனிதநேயமும் இங்கே ஒடுங்கி இழந்து இன்னைக்கு அனைத்து மனிதர்களும் ஒருவரை ஒருவர் நம்பாமல் ஒருவரை ஒருவர் எதிரியாக பாவித்து கொண்டோ ஏதோ ஒரு காரணத்தினால் பிளவுபட்டு பிளவுபட்டு நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். எனவே இந்த நவேச கோட்பாட்டை நீங்கள் அனைவரும் இந்த துறையில் உள்ள உயரதிகாரிகள், விஐபிகள், விவிஐபிகள் அனைவரும் மக்களிடையே கொண்டு சேர்த்து இது மேலும் விழிப்புணர்வு கொடுத்து இந்த அற்புத கோட்பாட்டின் மூலம் நாம் இந்த உலகத்திற்கே அந்த ஜீவநேயத்தையும் மனிதநேயத்தையும் ஒரு தெளிவான வாழ்க்கை முறையையும் வரும் தலைமுறைக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று மீண்டும் உங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றேன். இதை சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேண்டும், நவேச கோட்பாட்டை பற்றி நீங்கள் மேலும் அறிந்து கொள்ள வேண்டும், நவவாதிகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்கள் சேலம் மாவட்டம் வாழப்பாடி, தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி. என்னுடைய இயற்பெயர் செல்வகுமார். ஆன்மீக ரீதியாக என்னை வாழப்பாடி சாய்பாபா என்றோ அல்லது பகவான் பரபிரம்மம் என்றோ பிரம்ம சாய்பாபா என்றோ அழைப்பார்கள். எனது இயற்பெயர் செல்வகுமார் ஆகும். கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக பன்முக பரிமாணத்தன்மையில் வாழப்பாடி சாய்பாபா அறக்கட்டளை, தமிழ் சீரடி அறக்கட்டளை, நிம்மதி கலை அறக்கட்டளை, பகுத்தறிவு ஆன்மீக சபை இது போன்ற பன்முக பரிமாணத்தன்மையில் இந்த நவாதிகளை உருவாவதற்காக நாம் செயல்பட்டு கொண்டுள்ளோம். எங்களுடைய அலைபேசி எண்களை கூறுகிறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் இதை பற்றி தெரிந்து கொண்டு இந்த நவேச கோட்பாட்டை உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்கு நீங்கள் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய அலைபேசி எண்கள் nine three six two five triple one six zero, தொண்ணூற்றி மூன்று அறுநூற்றி இருபத்தி ஐந்து நூற்றி பதினொன்று அறுபது. இன்னொரு அலைபேசி எண்கள் triple eight three six zero eight three six zero. மீண்டும் ஒரு முறை தமிழில் கூறுகிறோம். மூன்று எட்டு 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 எட்நூற்றி எண்பத்தி எட்டு முந்நூற்றி அறுபது எட்டு முந்நூற்றி அறுபது. இந்த இரண்டு அலைபேசி எண்களில் ஏதோ ஒரு அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனல்கள் உள்ளது, அதையும் நீங்கள் ஃபாலோ செய்யுங்கள். நிம்மதி கலை நிம்மதி கலை என்கின்ற ஒரு யூடியூப் சேனல் உள்ளது. மற்றும் சாய்ராம் டிவி என்று அடித்தீர்களா அதுவும் ஒரு யூடியூப் சேனல் உள்ளது. நிம்மதி கலை யூடியூப் சேனலிலோ அல்லது சாய்ராம் டிவி யூடியூப் சேனலிலோ வாட்ஸ்அப் சேனலும் உள்ளது. நீங்கள் ஃபாலோ செய்யுங்கள். அதில் மேலும் உங்களுக்கு தகவல் கிடைக்கும். இல்லை கூகுளில் சென்று நீங்கள் நிம்மதி கலை என்று சர்ச் செய்தாலும் சரி, வாழப்பாடி சாய்பாபா என்று சர்ச் செய்தாலும் மேலும் நீங்கள் தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த நவேசம் என்று நீங்கள் சர்ச் செய்தாலும் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இந்த ஏழு துறையில் இருக்கும் ஒரு அதிகாரமிக்க ஒரு சக்தி மிக்க துறைகளாகும். அதனால்தான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். நீதித்துறையில் இருப்பவர்கள், காவல்துறையில் இருப்பவர்கள், ஊடகத்துறை மற்றும் பத்திரிகை துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள், ஆன்மீகத் துறையில் இருப்பவர்கள், நாத்திகத் துறையில் பகுத்தறிவு துறையில் இருப்பவர்கள், வியாபாரத்துறையில் இருப்பவர்கள் அனைவருமே இந்த நவேச கோட்பாட்டையும் நவவாதிகள் விழிப்புணர்வையும் அனைவரும் அனைத்து மக்களிடையே வாய்ப்பு கிடைக்கும் இடங்களெல்லாம் கொண்டு சேர்த்துமாறு மீண்டும் மீண்டும் ஒரு முறை வேண்டுகோள் விடுக்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையே வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். மீண்டும் அனைவருக்கும் நான் எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்மையே நடக்கும், நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம்.